மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் அவையுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது, இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க. அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். அது மட்டும் இல்ல,
மாண்புமிகு அவை முன்னவர்,
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருக்கு உறக்கமா பேசுறார், நானும் பேசிடுவேன். ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாகாத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
மாண்புமிகு எதிர் மாண்புமிகு எதிர்க்க
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு இப்படி இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
ஆ? வேற என்ன பேச முடியும்? உங்களுக்கு சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல, நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க, ஏங்க மக்- ஏங்க முன்னால இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ப- ஆ ஊழ என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆ ஊ என்ன, இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க.
இல்ல
மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாத்துவாங்க.
நீங்களும் அதே வார்த்தை ரிப்பீட் பண்ணா நீங்க.
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.